ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல சுட்ட கத்திரிக்காய் தொக்கு செய்யலாம். இட்லி தோசை சாதத்தோடு வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இதை சாப்பிட்லாம். இந்த தொக்கு செய்கிறது ரொம்ப ஈஸி தான்ப்பா. கத்திரிக்காய் சொத்தை இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு மேலே கொஞ்சம் ஆயில் தடவிடலாம். ஆயில் தடவிட்டு சுட்டாதான் அந்த தோல் வந்து நமக்கு சீக்கிரமாக எடுக்க முடியும். ரொம்ப சூப்பரான இந்த தொக்கு செய்ய நீங்கள் இப்போ ரெடியாக? கத்திரிக்காவை இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி விட்டு நல்லா வேகிறது போல் சுட்டு எடுத்துக்கங்க. இந்த சுட்ட கத்திரிக்காய் தொக்கெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சதில்லை, பாரம்பரியமாக வந்தது தான். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் மேலே இருக்க தோலெல்லாம் இதே போல் நீங்கள் எடுத்துட்டு எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பூண்டை எடுத்து இதையும் சுட்டுடலாம். இதை சுட்டதுக்கப்புறம் வாசனை கமகமன்னு இருக்கும். பூண்டையும் உரித்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக ஆயில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு. கடுகு வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு இதை போட்டு நல்லா வாசனையாக வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுல் நிறைய வெங்காயம் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். தக்காளி பழத்தை நம்ம சுடலை, இதை கட் பண்ணி சேர்த்தாலே போதும். இதை சுடணுன்ற அவசியம்லாம் ஒன்றும் இல்லை. இதுக்கு தேவையான மசாலாலாம் என்னென்னு பார்க்கலாம். சிறிதளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. பெருங்காய பொடி சிறிதளவு சேர்த்துக்குங்க. தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தனியா பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஜீரக பொடி அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அவ்வளவுதான்ப்பா. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் இதில் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கிரேவியாக அழகாக இதெல்லாம் கலந்து விட்டுருங்க. தேவைக்கேற்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டிங்கன்னா நல்லா கமகமன்னு வாசனையாக சுட்ட கத்திரிக்காய் கிரேவி நமக்கு கிடச்சிடும். பத்து நிமிஷம் நீங்கள் சிம்மில் போட்டு அழகாக திறந்து பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா மணக்க மணக்க சூப்பராக கிடச்சிருச்சு. இது நம்ம சாதத்தோடு சாப்பிட்லாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே மேட்சிங் ஆகும். கத்திரிக்காய் சுட்டதுனால நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கத்திரிக்காய் கிரேவி பிடிச்சிருக்கா? நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.